வணக்கம். இன்னைக்கு நான் Ithu Namma Kitchenல என்ன பண்ண போகிறோம்னா பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். பீட்ரூட் கறி பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்க கடுகு வேணும், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, வெங்காயம். வெங்காயம் போட்டுக்கோங்க, வெங்காயம் நல்லா இருக்கும். இப்போ நான் அதில் எண்ணெயை விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுட்டேன். இப்போ வெங்காயம் வதங்கின்னு இருக்கு. இப்போ என்னென்னு மஞ்சப்பொடி போட போகிறேன். மஞ்சப்பொடி ஆன்டிசெப்டிக்குங்கிறதுனால மஞ்சப்பொடி போடுறேன். இதுலேருந்து ஒரு 3/4 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போடுறேன். இது தனி மிளகாத்தூள், இது ஆற்றுலேயே அரைச்சது, இதை போட்டுட்டேன். இப்போ கொஞ்சோண்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். போட்டுட்டு இதை ஒரு பரட்டு பரட்டின்ட்டு இப்போ வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் இப்போ வதங்கின்னு இருக்கு. வெங்காயம் இது பாருங்க இப்படி வதங்கின்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஒரு பொட்டு ஜலம் இப்படி தெளிச்சுட்டா போதும். இந்த பீட்ரூட்டை நான் என்ன பண்ணினேன், இப்போ நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு இதை ஸ்டீம் குக் பண்ணியிருக்கேன். ஸ்டீம் குக்கிங்னா இதில் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்தமாரி குக்கரில் இந்தமாரி ஒரு அகலமான நீங்கள் எந்த பாத்திரம் வைக்கிறீங்களோ அதுக்கு தோதான குக்கராக எடுத்துக்கோங்க. இதில் இந்தமாரி ஜலம் விட்டுண்டு இந்தமாரி ஸ்டாண்டு ஒன்று போட்டுக்கோங்க. ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இந்தமாரி பாத்திரம் ஏதோ ஒரு பாத்திரத்தை கூட கவுத்து போட்டுக்கலாம். போட்டுண்டு இதை வச்சுட்டு இதை இதில் வச்சுட்டு தண்ணி மேலே வராத அளவுக்கு பார்த்து ஜலம் வச்சுக்கணும். இதை மூடி குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. இதுதான் ஸ்டீம் குக்கிங். இந்தமாரி பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் ஆகிடும், எண்ணெயும் அதிகம் குடிக்காது. இப்போ வெங்காயம் போட்டதுனால இதுக்கு வந்து பெருங்காயம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. அது வெங்காய வாசனை தான் டாமினேட்டாக இருக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பீட்ரூட்டை வந்து ஸ்டீம் குக் பண்ண பீட்ரூட்டை இதில் போட்டு நல்லா இந்த மிளகாப்பொடி மஞ்சப்பொடிலாம் போட்டோம் இல்லையா, அதோடைய பச்சை வாசனை போகணும். அதுக்காக நம்ம வந்து இது பண்ணுறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தா போதும். கொஞ்சம் எண்ணெய் வேணும். இதுக்கு எண்ணெய் வந்து அதிகம் தேவைப்படாது, கொஞ்சமாக விட்டுட்டாலே போதும். ஸ்டீம் குக் பண்ணுறதுக்கு எந்த வெஜிடபிள் நீங்கள் எடுத்துட்டாலும் எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. எல்லா காய்கறியுமே அதுக்கு ஸ்டீம் குக் பண்ணலாம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சில காய்கறிகளில் ஸ்டீம் குக் பண்ணலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இதேமாரி நம்ம கேரட் ஸ்டீம் குக் பண்ணுறதுன்னா கேரட் பண்ணலாம், உருளைக்கிழங்கு கூட நம்ம பொடியாக நறுக்கிட்டு அதையும் பண்ணலாம், சவு சவு பண்ணலாம், எல்லாம் நிறைய காய்கறிகளை பண்ணலாம். இதில் பண்ணலாம், காலிஃப்ளவர் பண்ணலாம், நூல்கோல் பண்ணலாம், இதுமாரி நிறைய பண்ணலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து எடுத்துடுறோம். அதில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துடுறோம். இது வந்து இதுக்கு தேவையான டைமிங் இது பாயில் பண்ணுறதுக்கு தான், மற்றபடி இது வந்து வதக்கிறதுக்கோ காய் நறுக்கிறதுக்கு இதுக்குன்னு தான் தேவை. இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ பீட்ரூட் பொரியல், சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி. இது சாத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுண்டும் சாப்பிடலாம். இதில் அவ்வளவு ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாக இருக்குது. இது நல்ல பிளட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வேணுங்கிற மாதிரி இந்தமாதிரி செஞ்சு பாருங்க. இதுக்கு வந்து இப்போ வந்து இதுக்கு வெங்காயம் போட்டதுனால தேங்காய் போடணுங்கிறது கிடையாது. நீங்கள் இது பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.